அஸ்ஸலாமு அலைக்கும். எங்கள் வீட்டு கொல்லையில் மாதுளம் பழம் இருக்குது, பறிச்சுட்டு வரலாம் வாங்க. பிஞ்சியாக இருக்குது, இங்கே இருக்குது, இது நல்லா பெருசாக இருக்குது, பறிச்சிடுறேன். இங்கே ஒன்று இருக்குது, பிஞ்சில் நிறையா இருக்குது. பிஞ்சு பழம் ரெண்டு கீழே விழுந்துருக்கு, அதை நான் எடுத்துக்கிறேன். கட் பண்ணி சாப்பிடலாம் வாங்க. மாதுளம் பழம் கட் பண்ணியாச்சு. நம்ம வீட்டு கொல்லையில் பழம் பறித்து சாப்பிட்டா அது ஒரு சந்தோஷம். எங்கள் வீட்டு கொல்லையில் நான் பறித்த மாதுளம் பழம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.